என் முன்னாடி திறக்கப்படாத வாசல் திறக்கப்பட, அடைக்கப்பட்டிருக்கிற எரிகோ கீழே விழ என் ஆண்டவர் வேற ஒண்ணும் செய்ய வேண்டாம், எனக்கு முன்பாக நடந்து போனாலே போதும், நடந்து போனாலே போதும். எனக்கு முன்னாக அவர் நடக்கிறார், நான் உனக்கு முன்னே போய். சில நேரத்துல நம்ம கூடவே நடக்கிறவர் சில நேரத்துல சொல்லுவார், நான் ஃப்ரெண்ட்ல போறேன் பார், நான் ஃப்ரெண்ட்ல போறேன், நான் போறேன், நீ வந்து பாரு என்ன நடக்குது பாரு. யோபுவின் வாழ்க்கையில ஆமென் அடைக்கப்பட்ட அத்தனை வாசல்களும் திறக்கப்பட காரணம் என்ன? வானம் அவன் மேல் ஆசீர்வாதத்தை பொழிய காரணம் என்ன? அவன் சொல்லுகிறான், என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. அதன் அர்த்தம் என்ன? இந்த பாதையிலே நான் நடப்பதற்கு முன்னதாக என் ஆண்டவர் எனக்கு முன்னே நடந்திருக்கிறார், நடந்திருக்கிறார். எனக்கு இது போதும்பா, இந்த பாதை நீங்க எனக்கு முன்னாடி போங்க ஆண்டவரே. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கொடுத்துட்டேன் யோசுவாவே. ஆமென். தூரத்திலிருந்து பார்க்கும்போது அந்த வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, நீ கிட்ட போகும்போது அது திறக்கப்பட்டிருக்கும். ஆமென். அல்லது அது தாழ்பாள்கள் ஆமென் திறக்கப்பட்டிருக்கும், நீ தள்ளுனா போதும். எப்படி ஆண்டவர் இது சாத்தியாகும்? நான் ஃப்ரெண்ட்ல போறேன், நான் ஃப்ரெண்ட்ல போறேன். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். சில சவாலான சில கடினமான பாதையை ஃபேஸ் பண்ணலாம். ஆண்டவர் நாளைக்கு இன்னாரை போய் பார்க்க வேண்டி இருக்கிறது, என் பாதை சற்று கடினமா இருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை நம்பிக்கை எதுவா இருக்குன்னு தெரியுமா? ஆண்டவரே நீங்க முன்னாடி போங்க ஆண்டவரே. எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், அவர் நடந்து போனாலே போதும், அவருடைய பிரசனத்துல பர்வதங்கள் மெழுகு போல உருகுமா. ஹே பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய். குளோரி. அவர் யார் தெரியுமா? ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னவர் யார் தெரியுமா? ஆமே, கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய். அப்படி என்றால் ஒரு காரியம் இது தெரி தெளிவாய் தெரிகிறது. இந்த வார்த்தை என்பது ராஜாவின் வாயிலிருந்து புறப்பட்ட கட்டளை. ராஜாவின் வாயிலிருந்து ஒரு கட்டளை புறப்படுமானால் ஆமானாலும் கொடுத்துதான் ஆகணும். வடக்கை பார்த்து சொல்லுவார் கொடும்பார், தெற்கை பார்த்து சொல்லுவார் இனி வைத்திராதே, அதுக்கு மேல வைக்க முடியாது. ஆமான் ஆனாலும் கொடுன்னு சொன்னா சிலர் உங்க நன்மையெல்லாம் பறித்து வைத்திருக்கிறாங்க. இல்ல எவ்வளோ கேட்டு பார்த்தாச்சு நீங்க. ஆமென். கேட்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு கேளுங்க. அவர் வடக்கை நோக்கி கொடு என்கிறவர், தெற்கை நோக்கி வைத்திராதே என்றவர். கொடுன்னு சொன்னா கொடுத்துதான் ஆகணும். ஆமென். பார்வோனையும் கொடுக்க வைத்தார், சகேயுவையும் கொடுக்க வைத்தார்.